கண்டிக்கின்றோம் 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 ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம் ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம் ரத்து செய் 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 திருத்த சட்டத்தை ரத்து செய் திருத்த எங்கள் செத்தை அபகரிக்காதே இளைவன் செத்தை அபகரித்தால் அணிமொழிச்செயல் அடையாதே அணிமொழிச்சயம் வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதேங்களை வஞ்சிக்காதே மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காத மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதோ வேற வேறறுப்பு வெறுப்பு அரசியலை வேறறுப்பு வெறுப்பு அரசியல் வேற வேறறுப்போ வெறுப்பு அரசியலை வேறறுப்பு வெறுப்பு அரசியல் காப்பாற்று காப்பாற்று

நல்லிணக்கம் வெல்லட்டும் வெல்லட்டும் நல்லிணக்கம் வெல்லட்டும் மஞ்ச மாட்டோமாட்டோ மஞ்ச மாட்டோ முது ஒழுங்கு மஞ்ச மாட்டோம் மஞ்ச மாட்டோ ஜமாட்டோ மஞ்ச மாட்டோமாட்டோ மாட்டோம் கொஞ்சமாட்டோம் மஞ்ச மாட்டோம் எதிர்ப்போம் எதிர்ப்போ எதிர்ப்போம் எதிர்ப்போம் இறுதி வரை எதிர்ப்போம் இறுதி வரை எதிர்ப்போம் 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 இறுதி வரை எதிர்ப்போம் இறுதி வரை எதிர்ப்போம் பண்ணிய மாட்டோம் பண்ணிய மாட்டோம் உரைக்கும் பணிய மாட்டோம் எனக்கு நிலைக்கு பெரிய மாட்டோம் பண்ணிய மாட்டோம் பண்ணிய மாட்டோம் எதிர்ப்பு அடக்கு முறைக்கு மாட்டோம் மாட்டேன் எதிர்ப்பு அடக்கு முறைக்க முடிய